Hi friends, welcome to my channel Priyamudan Priya. இன்றைக்கி நம்ம வந்து கடும்பு பால் எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது தேர்ட் டே பால் கொஞ்சம் வந்து இது கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து ஏலக்காய் தான் வரும். இது இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பால் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவை, எது ஆட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெல்லம் எடுத்துக்கலாம், தேவையான அளவுக்கு வெல்லம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, இந்த மாதிரி ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி இதெல்லாம் வச்சுக்கலாம். ஏலக்காவை இடித்து இது மாதிரி வச்சுக்கலாம். இது சுக்கு பொடி, கோல்டு ஆகாமல் இருக்கும் நமக்கு, கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் இது நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கு பொடி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து வச்சு ஏலக்காவையும் போட்டுக்கலாம். இதில் இது மாதிரி போட்டு இது நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இது கூட வெல்லம் நல்லா இடித்து வச்சு ஆட் பண்ணிக்க வேண்டியதான் வெல்லத்தையும். இப்போ வெல்லம் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா அது கரையிற வரைக்கும் கலக்கி கலக்கி நம்ம நல்லா கரைய வச்சுட்டு இந்த மாதிரி கலக்கிட்டே இருந்தோம்னா கரைஞ்சிடும். கலக்கி நல்லா கரைய வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து வடிகட்டி எடுத்தோன்னா எல்லாம் ஃபில்டர் ஆகி நின்றுடும். ஸோ நமக்கு வந்து நல்லா ஈஸியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போது பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இட்லி குண்டாவில் வச்சோன்னா மட்டும் போதும். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு ஹைட்டாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம வச்சிடணும் உள்ளே. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பால் வந்து வச்சிடலாம். தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம உள்ளே வச்சு மூடிட்டோம்னா தேர்ட்டி ஆர் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம இதை வேக விட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு கடும்பு பால் ரெடி ஆகிடும். இது தேர்ட் டே பால் அப்படின்னவே உங்களுக்கு வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்குது, இந்த மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேனா இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.